எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஃபுல் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம், சரிங்களா? இன்றைக்கும் அதே நண்பர் நேற்று எடுத்து கொடுத்தவர் தான். அவர் பேர் பிரபுன்னு நினைக்கிறேங்க. நம்ம குரூப்பில் தான் இருக்கார். எடுத்து கொடுத்தாரு. கொஞ்சம் டைமிங் கொஞ்சம் முன்னாடி எடுத்து கொடுத்தாரு. ரொம்ப கொஞ்சம் ஈஸியாக போயிடுச்சு. நல்லா கொஞ்சம் கெஸ் பண்ணி எடுத்து கொடுத்தோம். ஏபிசி ஒரு ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு, பி போர்டில் வந்து ரெண்டு, சி போர்டில் ஏழு. இதை தான் நாங்கள் வந்து வீடியோலையும் கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் வந்தப்புறம் கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏழு ரெண்டு ஏழு, ஏழ்நூற்றி தொண்ணூற்றேழு, ஏழ்நூற்றி எண்பத்தேழு, ஏழு ரெண்டு ரெண்டு இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் ஏழு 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 ரெண்டு அந்த மாதிரி வந்திருக்கு. சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை பின்னாடி நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பாருங்கள்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ எந்த மாதிரி guessing கொடுத்தேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி, அதுக்கு முன்னாடி விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இன்றைக்கி ரெண்டாவது ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம், சரிங்களா? வீடியோலையும் அதை சொல்லியிருக்கோம். அதனோட ஸ்க்ரீன்ஷாட் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட்லேயும் ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அதனோட ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் என்ன எடுத்து போட்டோன்றது காமிக்கலாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஏழு. இதை நான் வந்து வீடியோலையும் சொல்லியிருக்கேன் தெளிவாக. ஏழாம் நம்பர் தான் நாளைக்கு கேமில் சூப்பராக இருக்க போகுதுன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஏ போர்டில் ஏழு, சி போர்டில் நம்ம ஏழு ரெண்டு கொடுத்துருந்தோம். அப்படியே மாஸ் ஹிட்டு நமக்கு பண்ணி கொடுத்துருக்கு, சரிங்களா? இதே தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் இதே பேர் தான் நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். ஒரு சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. அதேமாதிரி ஏபிசி த்ரீ டி நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட்டில் நம்ம கொடுத்ததே ஒரு ஏழு நம்பராக எட்டு ஒரு பத்து நம்பராக பன்னெண்டு நம்பராக இருக்குங்க, சரிங்களா? அதில் தான் கம்மியான நம்பர் தான் இருந்தது. அந்த கம்மியான நம்பரில் ஒரு நம்பரில் அது இம்பார்ட்டன்ட் போட்டிருப்போம். அந்த நம்பருக்கு நானூற்றி எழுபத்தி ஒம்போதுன்னு ஒரு நம்பரை போட்டு எழுதியிருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த நம்பரில் நமக்கு எழுநூற்றி இருபத்தி ஏழு அப்படின்றது ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்குங்க. யாராலையும் பாக்ஸ் போட முடியாது, நீங்கள் யோசிக்கலாம். இருந்தாலும் நம்ம எல்லா கெஸ்ஸிங்குமே ஏழு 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 ரெண்டு இப்படி தானே கொடுத்துருக்கோம். வீடியோவில் இந்த மாதிரி தானே கொடுத்துருக்கோம். ஸோ அதை தான் உங்களை நான் மேட்ச் பண்ண சொல்கிறேன். ஏன்னா போர்டு எப்படி வேணாலும் மாறி உட்காரலாம். நம்ம கொடுத்த நம்பர் நமக்கு ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு, அதை சொல்கிறோம். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஏழு ஒன்பது ஏழு எடுத்து கொடுத்துருக்கோம், ஏழு எட்டு ஏழு எடுத்து கொடுத்துருக்கோம், ஏழு ரெண்டு ரெண்டு எடுத்து கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? எல்லாமே ஏழு ஏழுன்ற பேருன்றதுனால தான் ஏழு ஏழையும் ஏழு ஒன்றையும் நம்ம வச்சு மேட்ச் பண்ணியிருந்தோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசிஎஸ்சியில் ஏழு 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 ரெண்டு கொடுத்துருக்கோம். இப்போ வீடியோவில் எந்த மாதிரி கொடுத்துருந்தோன்னு பார்க்கலாம். வீடியோவில் பாருங்கள், நான் சின்னதாக மார்க் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. ஏ போர்டில் ஏழு, சென்டர் போர்ட்லேயும் ஏழு தான் சொல்லியிருந்தோம், அதுக்கு பவர் ரெண்டு. சி போர்டில் ஏழு ரெண்டு கொடுத்துருந்தோம், புரியுதுங்களா? ஏழு ஏழு ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம், ஏழு ரெண்டு ஏழுன்னு அடிச்சிருக்கு. ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சியில் நம்ம இங்கேயும் ஏழு ஏழு கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்தப்புறமும் ஏழு ஏழு கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட்லேயும் ரெண்டு இடத்துல ஏழு ஏழு இருக்குங்க, சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். ஆல் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நான் ஏழு அதனுடைய பவர் ரெண்டு அப்படின்னு கலந்து மிக்ஸ் பண்ணி தான் அடிக்கின்றதையும் சொல்லியிருந்தேன். வீடியோ தெளிவாக கேட்டிங்கன்னா தெரியும். நான் ஏபிசி ஒரு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அந்த இதை பாருங்கள், உங்களுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். நாற்பத்தி ஒம்பது எழுநூற்றி இருபத்தேழு. சார் இதை பாக்ஸ் போட முடியுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும். பாக்ஸ் போட வேணாங்க, நான் கம்பேர் பண்ணி மிஷின் நம்பர் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணி நான் வாட்ஸ்அப் மிஷின் நம்பர் குரூப்பில் அதில் கம்பேர் பண்ணி நம்ம எந்த மாதிரி கொடுத்துருக்கோமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க நான் சொல்லியிருந்தேன், சரிங்களா? நம்ம ஒரு நம்பர் கொடுக்குறோம், ஒரு ரிசல்ட் வருது, அதில் நம்ம கொடுத்த நம்பர் மூணு நம்பர் உட்காருதுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம்னு உங்களுக்கு தெரியும். ஏஐ கால்குலேஷன் பற்றி உங்களுக்கு சொல்ல தேவையில்லைங்க. போன மாதம் பதிமூணு வின்னிங் கொடுத்துருக்கோம், சரிங்களா? இந்த மூணு மாதத்தில் ஒரு நூறு வின்னிங் மேலே ஏபிசி ஃபுல் வின்னிங் எடுத்திருக்கோம். எல்லா நாளுமே நம்ம வந்து டூ டி வின் பண்ணியிருக்கோம், ஒரு நாள் ரெண்டு நாள் தவிர, சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். நம்ம வீடியோவில் கொடுத்ததை தான் நம்ம வீடியோலையும் பாருங்கள், அதை கொடுத்துருக்கோம். நம்ம இதை தான் ஸ்க்ரீன்ஷாட்லேயும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதை பற்றி தான் நம்ம பேசியிருப்போம். வீடியோ கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, நம்ம guessing கேட்டிங்கன்னா தெரியும். நம்ம வந்து கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் நம்பர் வந்தபோது நம்ம வந்து ஒரு ஏழு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது கூட வந்து ஒரு ஒன்றா நம்பர்ன்றதுனால தான் நான் ஏழு ஒன்று அதை எடுத்து யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன். மிஷின் நம்பருக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதை மிஷின் நம்பர் வந்தப்பறம் பார்க்கலாங்கன்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம ஏழு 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 ரெண்டு தாங்க அதிகப்படியாக கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. இது வந்து நம்மளோட ஸ்க்ரீன்ஷாட்டுங்க, சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ஏழு ஏழுன்ற அந்த நம்பர் எங்கப்பா வந்துச்சு எங்கப்பா கொடுத்தோன்னு கேட்பாங்க. அதுக்காக நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதுதாங்க ஸ்க்ரீன்ஷாட். இதை வந்து எம்சி guessing குரூப்பில் தான் ஷேர் பண்ணி விடுவோம், சரிங்களா? ஷார்ட்கட்லேயும் இன்றைக்கி ஏழு ரெண்டு தான் ஷேர் பண்ணி விடுவோம். ஏழு ரெண்டு ஒன்பதுன்னு ஷேர் பண்ணியிருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்பவும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சதா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். நிறையா லைக் பண்ண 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 எனக்கு வந்து நிறையா மோட்டிவேட் ஆகும். இன்றைக்கி பாருங்கள், ஷார்ட்கட்டு ரெண்டரைக்கு தான் எடுத்து கொடுத்தேன். அந்த மூணு நம்பர் தான் எடுத்து கொடுத்தேன். அதில் ஒரு நம்பர் எழுநூற்றி இருபத்தி ஒம்போதுன்னு கொடுத்தா அப்படியே அடிச்சிருக்கு. ஏழு ரெண்டு நமக்கு பாஸ் ஆகிருக்கு. அதனால் சொல்கிறேன், ஷார்ட்கட்லாம் யார் யார் வேணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அவங்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். ஒரு ஐநூறு லைக் தாண்டிச்சுன்னா நான் ரெகுலராக நம்ம வீடியோவில் நம்ம ஷார்ட்கட்டையும் அப்படியே வந்துடும் உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா எம்சி guessing குரூப்பில் தான் நம்ம அதை போட்டுட்ருப்போம். அப்படி தான் போட்டுட்ருக்கோம் ரெண்டு நாளாக. நீங்கள் லைக் பண்ணுங்கள், அந்த ஒரு மோட்டிவேஷன் எனக்கு கொடுங்க, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்குங்க. கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா குரூப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு இருப்பீங்க, உங்களுக்கு நிறையா குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். யாராவது ஒருத்தர் நீங்கள் பயன்படுத்த முடியலனா கூட அவங்க பயன்படுத்திப்பாங்க. அந்த ஒரு நன்மைக்காக பண்ணுங்கள். ரெண்டாவது அஞ்சு நம்பர் இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஒரு அஞ்சு ஜோடி எடுக்க சொல்லியிருந்தேங்க. அந்த அஞ்சு ஜோடி எடுக்கிறதுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால அனுப்புங்க. அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுக்குற இந்த மாதிரி guessing. இது வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing, முன்னாடி வந்து ஸ்க்ரீன்ஷாட். சரிங்களா? நார்மலாக வந்து நம்ம வீடியோவில் ஒரு guessing போட்டுருவோம், அதனால தான் வரிசையாக சொல்லிட்டு வரோம். இதில் ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருந்தோம், ஏழு ஏழு கொடுத்துருந்தோம், ஏழு ரெண்டு கொடுத்துருந்தோம். சரிங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் உங்களுக்கு தெரியும். அதே நம்பர் தான் வேகமாக நம்ம டைப் பண்ண விடுபட்ட நம்பரில் பண்ணோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி பத்தொம்போது ஏழு ரெண்டு ஏழு. சரிங்களா? அந்த ஏழு ரெண்டு ஏழுன்ற பேர் நம்ம எல்லா இடத்துலையுமே கொண்டு வந்திருக்குங்க. சரிங்களா? ஸோ அதை தான் நம்ம ஏபிபிசிஎஸ்சிலையும் கொடுத்துருக்கோம், நம்ம சிங்கிள் போர்ட்லேயும் அதான் கொடுத்துருக்கோம், அதான் சொல்லியிருந்தோம். இதை தான் நீங்கள் கொஞ்சம் மேட்ச் பண்ணுங்கள். ஸோ டேரெக்டாக ஹிட் ஆகிறது ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரிப் ரெண்டு ட்ரிப் ஹிட் ஆகுங்க. மற்றபடி இருக்கிற ஒரு பத்து வின்னிங் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தான் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா என்னாலையும் சொல்ல முடியாது. சரிங்களா? நான் ஏழு ஏழு ரெண்டு கொடுத்துருக்கேன் நம்ம வீடியோவில், இங்கே ஏழு ரெண்டு ஏழுன்னு அடிச்சிருக்கு. இருந்தாலும் ஏழு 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 ரெண்டு நம்ம ஏபிபிசிஎஸ்சியில் கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. உங்களுக்கு புரியணுன்றதுக்காக அதை நான் சொல்கிறேங்க. சரிங்களா? எழுநூற்றி இருபத்தி நாலு கூட நம்ம கொடுத்துருக்கோம். அதை வந்து நீங்கள் கரெக்டாக கொஞ்சம் மேட்ச் பண்ணுங்கள், அனலைஸ் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச மட்டும் நான் பண்ணித்தரேன் நான். சரிங்களா? எனக்கு வந்து ஜாக்பாட் ரிசல்ட் இருக்கிறதுனால இந்த பர்ஃபெக்ஷன் இப்போ ஒரு நாலு நாளாக தள்ளி போயிட்டுருக்கு, இந்த பத்து நாளாக தள்ளி போயிட்டுருக்கு. அப்படி இருந்து மூணு வின்னிங் தட்டி தூக்கியிருக்கேன் நான். வந்திருந்தா அப்படி வந்தால் வந்துருச்சு அப்படின்னா எட்டு வின்னிங் ஏழு வின்னிங் எடுத்துருக்கலாம். அந்த அளவுக்கு தான் நமக்கு guessing அமைஞ்சிருந்துச்சு எல்லா நாளும். மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எல்லாரும் வச்சிருப்பீங்க. ஏன்னா மேலே டாப் மோஸ்ட் நம்பர்லேயே நம்ம ஏழு ரெண்டு ஏழு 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 கொடுத்துருந்தோம். வீடியோலேயும் அதை தான் பேசியிருந்தோம், வீடியோலேயும் அதை கொடுத்துருக்கோம். அதனால் நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் ஏபிசி இந்த மாதத்தோடைய மூணாவது வின்னிங்கை தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? என்னது இந்த மாதத்தோடைய ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட மூணாவது வின்னிங் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். தேர்ட் ஏபிசி வின்னுன்னு போட்டிருக்கேன். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஏழு, ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. இதை தான் நம்ம வந்து வீடியோவில் கொடுத்துருந்தோம், மிஸ் நம்பர் வந்தப்புறமும் கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங். ஏபிசி த்ரீ நம்பரில் ஏழ்நூற்றி இருபத்தேழு, எழுநூற்றி தொண்ணூற்றேழு, எழுநூற்றி எண்பத்தி ஏழு, எழுநூற்றி இருபத்தி நாலு, எழுநூற்றி இருபத்தி ரெண்டு இந்த மாதிரி கொடுத்துருந்தோங்க. சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. ஏபிபி ஏபிபிசிஎஸ்சியில் ஏழு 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 ரெண்டு கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் தட்டு தூக்கி இருக்கும். சரிங்களா? போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட், ஒரே ஒரு வேண்டுகோள் என்ன, என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஒன்று ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், அடுத்தது ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா நல்லா இம்ப்ரெஸ் ஆகி ரெகுலராக வீடியோ போடுவோம். அதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க்